இயக்குனர் RS துரை செந்தில்குமார் இயக்கத்தில் சூரி, sasikumar, உன்னி முகுந்தன் போன்ற பல தமிழ் சினிமா நட்சத்திரங்கள் நடித்திருக்கும் அதிரடி த்ரில்லர் திரைப்படம் தான் கருடன் திரைப்படம். இந்த படத்தினை தயாரிப்பாளர் கே குமார் மற்றும் இயக்குனர் வெற்றிமாறன் இணைந்து கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி மற்றும் லார்க் ஸ்டுடியோஸ் தயாரிப்பு நிறுவனம் மூலம் தயாரித்துள்ளனர். இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். தமிழ் திரைப்பட ரசிகர்கள் குடும்பங்களோடு ரசிக்கும் வகையில் அதிரடி த்ரில்லர் திரைப்படமாக உருவாகியுள்ள கருடன் திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளர் ஆர்தர் ஏ வில்சன் ஒளிப்பதிவு செய்ய படத்தொகுப்பாளர் பிரதீப் இ ராகவ் எடிட்டிங் செய்துள்ளார். இந்த படத்தில் samuthirakani, ரோஷினி ஹரிப்பிரியன், ரேவதி சர்மா, மைம் கோபி, மொட்டை ராஜேந்திரன் என பல தமிழ் திரைப்பட நட்சத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிக பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் கருடன் முதல் வாரத்திலேயே 18 கோடி மேல் வசூல் செய்து தற்பொழுது இரண்டாவது வாரமும் தொடங்கியுள்ளது. கருடன் தற்பொழுது வரை உலகம் முழுவதும் 30 கோடிகள் வசூல் செய்ய தமிழகத்தில் மட்டும் 23 கோடிகளை வசூலை தாண்டி உள்ளது. கண்டிப்பாக இந்த படம் இந்த வாரம் 40 கோடி தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.